nallavai ketpom நமது சேனலில் மகாபாரதம் ஆதிபர்வம் கேட்டு வருகிறோம். குந்திக்கும் மாத்திரிக்கும் பஞ்சபாண்டவர்கள் பிறந்தார்கள். பாண்டுவும் மாத்திரியும் மரணத்தை அடைந்தவுடன் குந்தி ஐந்து குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் வந்துவிடுகிறாள். அங்கு அரண்மனையில் காந்தாரி குந்திக்கு குழந்தை பிறந்திருக்கிறது என்பதை கேட்டவுடனேயே பொறாமை கொண்டு ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய வயிற்றில் அடித்து கொள்கிறார். அப்பொழுது கருவுற்றிருந்ததான அவளுடைய கரு சதையும் இரத்தமுமாக பூமியில் விழ, அதை வியாசர் அதை காப்பாற்றி நூறு பானைகளில் வைத்து, இது என்னுடைய ஒரு தபசக்தியினால் இது வளரும், அதுவரை நீ பாதுகாத்துக்கொள் என்று சொல்ல, அவற்றில் துரியோதனன் முதலான நூறு குழந்தைகள் கௌரவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் யௌவனத்தை அடைந்தவுடன் அவர்களுக்கு எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதாவது இதுவரை கங்கை, சந்தனு, சத்யவதி இவர்கள்தான் இந்த மகாபாரதம் இந்த கதை உருவாவதற்கு காரணமானவர்கள். கங்கையின் புத்திரர் பீஷ்மர், சந்தனு சத்யவதியின் புத்திரர்கள் சித்திராங்கதன், விசித்திரவீரியன். இவர்களுக்கு சந்ததி இல்லாததால் வியாசர் அம்பா, அம்பிகா, அம்பாலிகா என்ற மூன்று பெண்களின் மூலமாக சந்ததியானது ஏற்படுகிறது. வியாசருடைய அனுகிரகத்தினால திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் மூன்று குமாரர்கள் பிறக்கிறார்கள். திருதராஷ்டிரன் காந்தாரி அவர்களுடைய விவாகம், பாண்டு, குந்தி, மாத்திரி இவர்கள் ஒரு தம்பதியினர்கள். திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு பிறந்தவர்கள் நூறு கௌரவர்கள், துரியோதனன் முதலான நூறு பிள்ளைகள். பாண்டுவிற்கும் குந்திக்கும் பிறந்தவர்கள் யுதிஷ்டிரன், தர்மபுத்தர், பீமன், அர்ஜுனன். மாத்திரிக்கு பிறந்தவள் நகுலன், சகதேவன். பாண்டுக்கும் மாத்திரிக்கும். பாண்டுவனுடைய மரணத்தால் வருத்தமடைந்த திருதராஷ்டிரன் பாண்டவர்களை தன்னுடைய புத்திரர்கள் போலவே நேசித்தான்.
பாண்டவர்களும் திருதராஷ்டிரனுடைய நூறு குழந்தைகளும் கௌரவர்களும் ஒன்றாக விளையாடினார்கள். அவைகளில் பீமசேனனுக்கு கொஞ்சம் தேக வலிமை அதிகம். அதனால் அவன் துரியோதனனை பிடிச்சு தள்ளி விளையாடினான். மற்ற கௌரவர்களையும் கஷ்டப்படுத்தி வந்தான். அதனால் பீமன் மேலே அவ எல்லாருக்கும் ஒரு விரோதம் ஏற்பட்டது. கிருபாச்சாரியா தான் அவளுக்கு எல்லா விதமான ஆயுத பயிற்சிகளெல்லாம் கற்றுக் கொடுத்தார். இந்த சந்தனு மகாராஜா ஒரு தடவை வேட்டையாட சென்ற பொழுது, காட்டுக்கு சென்ற பொழுது இரட்டை குழந்தைகளை கண்டெடுத்து வந்தார். அதாவது சரத்வான் அப்படிங்கிறதான ஒரு முனிவர் தபஸ் பண்ணின்னு இருக்கும் பொழுது இந்திரனால் ஏவப்பட்டதான ஜானபதி அப்படிங்கிறதான தேவகன்னிகை அவளை கண்டு காமுற்றார். அதன் காரணமாக ஒரு நாணற்கட்டையிலே ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் உண்டானது. அந்த ஆண் குழந்தைக்கு கிருப்பர்னு பேர், பெண்ணிற்கு கிருபின்னு பேர். அதை அரண்மனையிலே வளர்த்து வந்தார்கள். கிருப்பர்க்கு வில் வித்தைகள் எல்லாம் நன்றாக கற்றுக் கொடுக்கப்பட்டது. பிற்காலத்தில் அவர் கிருபாச்சாரியார் அப்படிங்கிறதான ஒரு பெயரோட இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக ஆனார். துரியோதனனுக்கு ஒரு பெரிய கவலை. தன்னுடைய தகப்பனார் பிறவிக்குருடனாக இருந்ததால் ராஜ்யம் பாண்டுவிற்கு போய்விட்டது. பாண்டுவிற்கு பிறகு யுதிஷ்டிரனுக்கு தான் வரும், அவன் தான் ராஜா ஆயிடுவான் அப்படிங்கிறத நினைச்சி பீமனை கொன்னுட்டா பாண்டவர்களுடைய கொட்டம் அடங்கிடும், அதனால் பீமனை கொன்னுடணும் அப்படிங்கிறதான ஒரு திட்டத்தை தீட்டினான் துரியோதனன். அதனால் பீமன் சாப்பிடக்கூடியதான அந்த ஆகாரத்தில் உணவில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டான். இந்த கௌரவர்கள்லாம் சேர்ந்து கொடுத்துட்டாங்க. விஷத்தினுடைய வேகத்தினால அதனுடைய வீரியம் அதிகமாக இருந்ததுனால பீமன் மயங்கி கீழே விழுந்துட்டான். உடனே இவ எல்லாரும் என்ன பண்ணா, ஒரு பெரிய பீமனை கயத்தால் கட்டி நூற்றுக்கணக்கான சூளங்களை நட்டு இருக்கக்கூடியதான அந்த கங்கை நீரில், கங்கா ஜலத்தில் பெரிய பெரிய கிங்கரகளை வச்சுண்டு அந்த கிங்கரர்கள்லாம் கொண்டு போய் அவனை கொண்டு தள்ளிட்டான். கயத்தால் கட்டி அவனை தூக்கி போட்டுட்டான் கங்கையில். ஆனால் பீமன் வந்து அந்த ஈட்டி சூளங்கள் இருக்கக்கூடியதில் படாமல் அவனுக்கு எந்த விதமான காயமும் ஏற்படாமல் நேராக பாதாள லோகத்துக்கு போயிட்டான். அந்த பாதாள லோகத்தில் இருக்கக்கூடியதான நாகங்கள்லாம் அவனை கடிச்சுது. அந்த பாம்புகள்லாம் கடிச்சதுனால இவன் ஏற்கனவே விஷத்தை சாப்பிட்ருக்கிறதுனால இந்த பாம்பு விஷத்தினால இந்த விஷங்கள்லாம் போயிடுத்து, அதை அது முறிச்சு எடுத்து.
இங்கே குந்தி தேவியினுடைய தாயார், அதாவது குந்தி தேவியினுடைய அம்மா, அந்த தாயார் வழியில் இந்த வாசுகி அப்படிங்கிறதான அந்த பாம்புகளுக்கு ஒரு உறவு முறை உண்டு. அதனால் நாகமாதாவனுடைய மகனான ராஜா அவன் சொல்படி இந்த வாசுகியானவள், வாசுகிங்கிறதான இந்த பாம்பானது பாதாள லோகத்தில் பீமனுக்கு ஆயிரம் யானை பலம் வரக்கூடியதான ஒரு திவ்யமான அமிர்தம் போன்றதான ஒரு ரச ரசத்தை கொடுத்து அதை சாப்பிட கொடுத்தா அந்த அமிர்தத்தை பீமன் சாப்பிட்டான். அதை பருகினத்தினால அவனுடைய உடலானது ரொம்ப எழிலோடையும் பலசாலியாகவும் இருந்தான். இந்த வாசுகியினுடைய மாளிகை பாதாள லோகத்திலே எட்டு நாள் தங்கியிருந்தான். இங்கே பீமனை காணும் அப்படின்னு குந்தியும் மற்ற மற்றவர்களும் தேடி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்க, இந்த நாகங்கள்லாம் இந்த பீமனை சுமந்தனை வந்து கங்கைக்கரையில் கொண்டு விட்டுட்டு போயிடுது. இப்போ பீமன் முன்னை விட இப்பொழுது ரொம்ப பலசாலியாகவும் ரொம்ப எழிலோடும் இருக்கிறத கண்டு எல்லாரும் உற்றார்கள் எல்லோரும் சந்தோஷம் அடைந்தார்கள். பகைவர்கள் எல்லோரும் பயம் கொண்டார்கள். இந்த விதுரனானவர் யுதிஷ்டிரன் தர்மபுத்தர்கிட்ட வந்து ரகசியமா, துரியோதனன் உங்களிடத்திலே பகைமையாக இருக்கிறான், விரோதத்தை பாராட்டுகிறான், அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பத்திலே சொல்லிட்டார். பாண்டவர்கள் துரோணரிடத்துல எல்லா ஆயுத பயிற்சிகளெல்லாம் கத்துண்டார். ஒரு நாள் எல்லா ஜனங்களையும் அழைச்சி இவாளுக்கெல்லாம் ஆயுத பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது, அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும். அதனால் அவளுக்கு ஒரு போட்டி பரீட்சை நடக்க போகிறது, அதை எல்லாரும் பாருங்கன்னு கூப்பிட்டு பரீட்சை நடக்க போகிறதுங்கிறத சொல்லி அவ அவளுடைய திறமைகளெல்லாம் காட்டினா. அர்ஜுனன் தன்னுடைய திறமை காட்டினான். அப்போ அங்கே கர்ணன் வந்தான். கர்ணன் வந்து அர்ஜுனனை யுத்தத்துக்கு கூப்பிட்டான். குந்தி கர்ணனை பார்த்து மயங்கி விழுந்துட்டா. கிருபாச்சாரியார் கர்ணனை நீ எந்த குலத்தை சேர்ந்தவன், யார் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவனால் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சான். உடனே துரியோதனன் அவனுக்கு ராஜ பதவி கொடுத்தான். அங்க தேசத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வச்சான். அதனால் இப்போ அங்க தேசத்து ராஜா கர்ணன் அப்படிங்கிறதான பேர் வந்தது. அப்போ கர்ணனுடைய தகப்பனாக தேரோட்டி அங்கே வந்தான். கர்ணன் அவனை வணங்க பீமன் அவனை தேரோட்டி மகன் அப்படின்னு கூப்பிட்டான். இதனால் சபையில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அப்புறம் சபை கலைஞ்சு போயிடுத்து.
பிற்காலத்தில் அர்ஜுனனுக்கு கர்ணனால் ஆபத்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு இந்திரன் பிராமண உருவத்தோட கர்ணனிடத்துல வந்து அவனுடைய குண்டலங்களையும் கவச்சத்தையும் யாச்சகமாக பெற்று சென்றான். அப்பொழுது அந்த கர்ணனுடைய தார்மீக குணத்தை தர்ம குணத்தை தெரிஞ்சுண்டு அவனுக்கு ஒரு சக்தி ஆயுதத்தை கொடுத்து, இதை நீ ஒரு தடவை தான் உன்னுடைய சத்துரு மேலே பிரயோகம் பண்ண முடியும், ஒரு தடவை பிரயோகம் பண்ணிட்டா அது திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு அனுகிரகம் பண்ணிட்டு போனான். துரோணர் பரத்வாஜர் கங்கை கரையில் யாகம் பண்ணு பண்ணின்னு இருக்கும் பொழுது அங்கே கிருதாச்சி அப்படிங்கிறதான தேவகன்னிகை நீராட வந்தா. அந்த தேவகன்னியினுடைய அழகுல மயங்கினதானவர் துரோணி அப்படிங்கிற ஒரு கலசத்திலேருந்து அவ ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் துரோணர் அப்படின்னு பிற்காலத்தில் அழைக்கப்பட்டது. மற்றவை நாளை ketpom.